வணக்கம். என்ன செய்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, குவிந்த கூட்டம் குஷியில் எடப்பாடி பழனிசாமி. இந்த செய்தியுடன் வந்து திருமாவளவனை அடித்து நொறுக்கி இருக்கின்றார் அண்ணாமலை. திருமாவளவன் அவர்களுக்கு நாம எட்டி டாக் சேனல்ல பதிலளித்திருக்கின்றோம். முழுமையாக அதை பாருங்க. சூப்பரான பல கேள்விகளை திருமாவளவன் இடத்துல கேட்டிருக்கிறோம். அதையே தான் அண்ணாமலை அவர்களும் வந்து திருமாவளவன் அவர்களிடத்துல கேட்டிருக்கின்றார். ஸோ அதையும் சேர்த்தே பார்க்க போறோம். இப்போ எடப்பாடி பழனிசாமிக்காக குவிந்த கூட்டத்தை பார்க்க போறோம். உண்மையாகவே இந்த கூட்டத்தெல்லாம் பார்க்கும்போது தமிழகத்துல ஆட்சி மாற்றம் உறுதி என்பதில் மாற்று கருத்தே கிடையாதுங்க. இந்த கூட்டத்தை பார்த்த பிறகு அதிமுக தொண்டர்களுக்கும் மகிழ்ச்சி ஏற்பட்டிருக்கும். ஆனா எனக்கு என்னவோ ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்குதுங்க. என்ன சந்தேகம் அப்படின்னு சொல்லுகின்ற போது, எடப்பாடி பழனிசாமிக்காக இவ்வளோ கூட்டத்தை அதிமுக நிர்வாகிகள் கூட்டுறாங்க. அதிமுக நிர்வாகிகளுக்கும் வந்திருக்கின்ற கூட்டத்துக்கும் தமிழக மக்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி இடத்துல ஒரு எதிர்பார்ப்பு இருக்குதுங்க. அந்த எதிர்பார்ப்பை எடப்பாடி பழனிசாமி பூர்த்தி செய்வாரா? அந்த எதிர்பார்ப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா ஆட்சி மாற்றம் மட்டும்தானுங்க. நான் எல்லா தலைவர்களுக்கும் அந்த கூட்டத்தை பார்த்துருக்கிறேன். எடப்பாடி பழனிசாமியும் காசு கொடுத்து தான் கூட்டுறாரு, திமுகவும் காசு கொடுத்து தான் கூட்டுது. எனக்கு தெரிந்து காசு கொடுக்காம கூட்டம் வருதுன்னா ஒரு மூணு பேருக்கு வருது. ஒன்று அண்ணாமலைக்கு வருது, ரெண்டு சீமானுக்கு வருது, மூன்று விஜய்க்கு வருது. அதாவது வருகின்ற கூட்டத்தினுடைய எண்ணிக்கை மாறுபடலாம் இந்த மூன்று பேருக்கும். ஆனா இந்த மூன்று பேருக்கும் காசு கொடுக்காமையே கூட்டங்கள் கூடுகிறது, மாற்று கருத்து கிடையாது. ஆனா இப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு கூட்டப்பட்ட கூட்டமானது காசு கொடுத்து தான் கூட்டின்னு வந்திருக்காங்க. ஆனால் இந்த கூட்டம் எடப்பாடி பழனிசாமி பேசி முடிக்கின்ற வரைக்கும் அதே இடத்துல உட்காந்துட்டு இருக்காங்க. வந்திருக்கின்ற கூட்டத்தை கொஞ்சம் நீங்க கூர்ந்து கவனிச்சீங்கன்னா இன்னொரு விஷயமும் தெல்ல தெளிவாகவே தெரியும். இரண்டு பக்கம் பதாகைகள் வச்சிருக்காங்க. அதனுடைய நடுப்பகுதியில் தான் சேர் போட்டு அமர வைத்திருக்கின்றார்கள். அந்த சேர்ல நிறைய பேர் உட்காந்துருப்பாங்க. ஆனால் அதை தாண்டியும் பதாகை வச்சிருக்காங்க இல்லையா, அந்த பதாகைக்கு அருகாமையிலும் நின்று எடப்பாடி பழனிசாமி என்ன பேசுறார் என்ற விஷயத்தை கூர்ந்து கவனிக்கிறாங்க. மற்ற கூட்டங்களை போய் பார்த்தோம்னு வச்சுங்களேன், ஏன் திமுக தொடர்ந்து மாநாடு போடுது, முதலமைச்சர் பேசுகின்ற போதே எல்லாம் எழுந்து போயிடும், கனிமொழி அவர்கள் பேசுகின்ற போதே எல்லாம் எழுந்து போயிடுவான். ஆனா இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் காசு கொடுத்து கூட்டு வந்தாலும் இந்த கூட்டமானது கலைந்து போகல, கட்டுக்கோப்புடன் உட்கார்ந்து இருக்கிறது. காசுக்காக வந்தாலும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட எதையோ எதிர்பார்க்கிறாங்க. அது ஆட்சி மாற்றமாகத்தான் இருக்கும் என்று நான் நினைக்கிறேங்க. இந்த ஆட்சியில மக்களை பொறுத்த வரைக்கும் சலிப்பு ஏற்பட்டு போச்சு என்று நினைக்கிறேங்க. ஏன்னா அவங்களுக்கு இலவசமாக ஆயிரம் ரூபாய் கொடுத்ததும் இலவச பேருந்து கொடுத்ததும் தவிர மக்களுடைய எதிர்பார்ப்புகள் திமுக ஆட்சியில நிறைவேறவே இல்லை. தமிழகம் பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலை இருக்குதுங்க. யாரும் வெளியே போக முடியாது, போனா பாதுகாப்பா திரும்ப முடியாது.
சட்டம் ஒழுங்கு அந்த அளவு கெட்டு போயிருக்கிறது. இந்த சட்டம் ஒழுங்கு கெட்டு போறதுக்கு யார் காரணமா இருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது திமுக காரனாவே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, நம்முடைய சபாநாயகர் இருக்கிறார் தெரியுமா, அவருடைய தொகுதியில வந்து ஒரே இடத்துல இருபது கல் குவாரிகள் மலைகளை உடைச்சி வாரிக்கிட்டு போறாங்க. இந்த இருபது கல் குவாரிகளை பற்றி நீதிமன்றம் கண்டிக்குது, அரசியல் தலைவர்கள் கண்டிக்கின்றார்கள். ஆனா எடப்பாடி பழனிசாமி அமைதியா இருக்கின்றார், அதை பற்றி பேசவே இல்லை. இத்தனைக்கும் சபாநாயகர் அந்த தொகுதியில் இருக்கின்றார். அவருடைய கண்ட்ரோல்ல தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த கல்குவாரிகள் நடத்தப்படுவதாக சொல்றாங்க. ஒட்டுமொத்த திமுக காரனும் மலையை உடைச்சி நூறுக்கு வாரிக்கிட்டு போறான், கோடிக்கணக்கான ரூபாய் சம்பாதிக்கிறான். அதை மீண்டும் தேர்தல் நேரத்தில் மக்களிடத்தில் கொடுத்து வெற்றி பெற்று வருகின்றார்கள். மீண்டும் இதே நிலை தான் ஏற்படும். ஆனா எதிர்கட்சியா இருந்து இந்த கல்குவாரி விஷயத்தை பற்றி எடப்பாடி பழனிசாமி வாயே திறக்கலைங்க. எனக்கு என்ன ஒரே ஒரு வருத்தம்னு கேட்டீங்கன்னா, நேற்று கரூர்ல Palani Andi D M K M L A news Tamil twenty four into seven அந்த செய்தியாளர்கள், குறிப்பா கரிகாலன் மற்றும் செபஸ்டியன் என்று நினைக்கிறேன், ரெண்டு பேரும் போய் திமுக எம்எல்ஏ பழனியாண்டி அவருடைய கல்குவாரியை ஆய்வு செய்திருக்கின்றார்கள். அந்த கல்குவாரியை படம் பிடிக்கின்ற பொழுது பழனியாண்டியுடைய ஆட்களும் எம்எல்ஏக்களும் அடிச்சு நொறுக்கி இருக்கிறாங்க அந்த செய்தியாளர்களை. ஆனா அந்த செய்தியாளர்கள் அங்க ஏன் போனாங்க அப்படின்னு கேள்வி கேட்கிற கூட்டம் இருக்குதே கண்டி. ஆனா ஒரு செய்தியாளர் செய்தி சேகரிக்கின்ற இடத்துல அவரை அடிச்சு நொறுக்கி இருக்கிறாங்க. ஆனா எந்த ஊடகமும் இந்த செய்தியை போடல. அண்ணாமலை மட்டும்தான் திமுக எம்எல்ஏ பழனியாண்டினுடைய அக்கிரமத்தை கண்டித்து இருக்கின்றார். அது மட்டும் இல்ல, இதை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு கடுமையான கோபம் வருது அப்படிங்கிறாங்க அண்ணாமலை. ஏன்னா செய்தியாளர் அடித்ததை விட ஆனா அந்த கல்லை வெட்டி எடுத்திருக்கான் பாரு, எவ்வளோ ஆயத்துக்கு போயிருக்கான் பாரு, எவ்வளோ கொள்ளடிச்சிருப்பான் பாருங்க. இது அநியாயமா அப்படியே தேர்தலுக்கு தான் வந்து சேரும். மக்கள் அந்த பணத்தை வாங்கினு ஓட்டு போடுவாங்க. நியாயமான ஆட்சி மாற்றமானது ஏற்படாது. இப்படி நியாயமான ஆட்சி மாற்றம் ஏற்படவில்லை என்றால் அவன் ஆட்சிக்கு வந்து செலவு செய்ததை எடுப்பானா இல்ல மக்களுக்கு சேவை செய்வானா என்ற சந்தேகம் இருக்கு இல்லையா? ஸோ நல்லதுக்காக கல்குவாரி போய் செய்தி சேகரித்தாங்களா இல்ல எம்எல்ஏ மீது இருக்கக்கூடிய வன்மத்தினால போய் செய்தி சேகரிச்சாங்களா தெரியாது. ஆனால் எப்போதும் கருத்துரிமை பேசக்கூடிய திமுக ஆட்சியில செய்தியாளர்களுக்கு இந்த மாதிரி அநியாயங்கள் நடக்குது. ஏற்கனவே ஊட்டியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு செய்தியாளரை நியூஸ் செவன் என்று தான் நினைக்கிறேன், கை கால் எல்லாவற்றையும் வெட்டினாங்க. அந்த செய்தியாளர் வந்து பாத்தீங்கன்னா என்னை காப்பாத்துங்க, என் பின்னாடி துரத்திட்டு வராங்க அப்படின்னு வீடியோ கூட பாத்தீங்கன்னா வெட்டுக்கின்ற போது வெளியிட்டார். அண்ணாமலை மட்டும்தான் அவரை போய் நேரா பார்த்து அவருக்கு ஆறுதல் சொன்னார். இப்போவும் Tamil news twenty four into seven அந்த சேனலுடைய நிருபர்களையும் அடிச்சிருக்கிறாங்க. ரத்தம் சொட்ட சொட்ட ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேர்த்துருக்கிறாங்க. ஆனா எந்த ஊடகமும் இதை பத்தி பேசல.
திமுக எம்எல்ஏ தானே, கல்குவாரி தானே வச்சு நடத்துறான், அரசாங்கம் அனுமதித்து விட அள்ளி துண்டுறான் இல்லையா? ஸோ இதை எடப்பாடி பழனிசாமி கண்டித்திருக்கணுமா இல்லையா? ஸோ மக்கள் பாதிப்படைகின்ற போது யாரு இந்த தப்பு செய்யறானோ அவனுக்கு எதிராக எடப்பாடி பழனிசாமி களத்தில் இறங்கி போராடலிங்க. மக்களுடைய எதிர்பார்ப்பு அதுதானுங்க. அதோட போச்சுன்னா திமுக ஆட்சியை அகற்றுவதற்கு ஒரு புள்ளியை எடப்பாடி பழனிசாமி உருவாக்க தவறிட்டாருங்க. இப்போ ஜெயலலிதா இருந்தாங்க, ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் திமுக ஆட்சி நடந்தது. ஆனா ரெண்டே ரெண்டு விஷயத்தை ஜெயலலிதா அவர்கள் கையில் எடுத்தாங்க. திமுக ஆட்சியில ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்தது ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும். ரெண்டே ரெண்டு விஷயங்களை மட்டும்தான் கையில் எடுத்தாங்க. ஒன்னு நில அபகரிப்பு புகார், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா டூ ஜி வழக்கு. இந்த ரெண்டை மட்டுமே தொடர்ந்து பேசுவாங்க. இப்படி தொடர்ந்து பேசுகின்ற பொழுது தமிழக மக்களும் பயந்துட்டாங்க, இவ்வளோ கொள்ளடிச்சிருக்காங்களா, அப்போ தமிழ்நாட்டில் கொள்ளடிக்காம இருப்பாங்களா, அதனால தான் நம்மளுக்கு ஒண்ணுமே நடக்கலையா. அதுக்கப்புறம் திமுக காரங்க ஆட்சிக்கு வந்த பிறகு அங்கங்க கையகப்படுத்தப்பட்ட நிலங்கள் அப்பாவி மக்கள் பாதிப்படைஞ்சாங்க. ஸோ நில அபகரிப்பு புகாரு, டூ ஜி வழக்கு. ஏன்னா ரெண்டு விஷயங்களை தொடர்ந்து பேசுனதுனால திமுக மீது மக்களுக்கு அதிருப்தி ஏற்பட்டது. ஆனா கால கொடுமை திமுக ஆட்சி வேண்டாம் என்று சொல்றதுக்கு இன்னொரு காரணமும் வந்துடுச்சு மக்களுக்கு, மின்வெட்டு. இந்த மூன்றும் திமுக ஆட்சியை அகற்றுவதற்கான வாய்ப்பாக அமைந்தது ரெண்டாயிரத்தி பதினொன்னுல. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு திமுக மீது மக்கள் வேணான்னு சொல்றதுக்கு ஒரு மூன்று பிரச்சனையை முதன்மையாக முன்னிறுத்தி தொடர்ந்து போராடி இருக்க வேண்டும். இந்த ஆட்சியில பெண்களுக்கு சுத்தமா பாதுகாப்பே இல்லை. குறிப்பிட்ட இடைவெளியில எப்போதுமே சரி பெண்கள் கூட்டு பாலியல் வன்புணர்வு நிகழ்ந்து கொண்டே இருக்கிறதுங்க. அதோட போச்சுன்னா ஆதாய கொலையோ இல்ல உணர்ச்சி வசப்பட்டு செய்கின்ற கொலையோ இல்ல அரசியல் கொலைகளோ தொடர்ச்சியா நடந்துகிட்டே இருக்குது. கொலைகள் நடக்காத நாளே இல்லை. தமிழகத்துல பார்க்காத ஒன்று கூட்டு பாலியல் பலாத்காரம். அதுல திமுக காரங்களே ஈடுபடுறாங்க. ஸோ இப்படி திமுக காரங்களே இந்த விஷயத்துல ஈடுபடுகின்ற பொழுதும், அதே மாதிரி அரசியல் கொலையோ இல்லை ஆதாய கொலையோ தொடர்ச்சியா திமுக ஆட்சியில் நடக்கின்ற பொழுதோ இவற்றை பற்றியெல்லாம் தொடர்ந்து பேச வேண்டியவங்க, தொடர்ந்து களத்தில் நின்று போராட வேண்டிய எடப்பாடி பழனிசாமி களத்துக்கே வரலைங்க. திமுக ஆட்சி வேண்டாம் என்று சொல்லுகின்ற ஒத்த பிரச்சனையை மக்கள் முன்பாக கொண்டு போய் சேர்க்கலைங்க. பொத்தாம் பொதுவான பிரச்சனைகளை மட்டுமே எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டா வச்சுட்டு போறாருங்க. தேர்தல் அறிக்கை நிறைவேற்றவில்லை, அதோட குடும்ப ஆட்சி, வாரிசு அரசியல், சட்டம் ஒழுங்கு சரியில்லை, விவசாயிகளை ஏமாற்றி விட்டாரு, இப்படியே பேசிட்டு இருந்தா அப்போ தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும் எதனாவது ஒண்ணுத்துல பிடிமானமா பிடிச்சுக்கிட்டு திமுக வேண்டாம் அப்படின்னு உறுதியா முடிவெடுப்பதற்கு எடப்பாடி பழனிசாமி களத்தை ரெடி பண்ணாம விட்டுட்டாருங்க. இப்படி ஒத்த பிரச்சனையை மட்டும் பெருசா பேசி கொண்டு போய் மக்களிடையே சேர்த்திருந்தாருன்னு வச்சுங்களேன், இந்நேரம் திமுக ஆட்சிக்கு எதிராக பெரிய அலையே உருவாக்கி இருக்குங்க.
இப்போ மக்களை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி முகத்தையே பார்த்து நிற்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி ஓட்டு போடலாமா இல்லை திமுக ஓட்டு போடலாமா அப்படின்ற குழம்பியே போயிருக்கிறாங்க. ஏன்னா திமுக ஆட்சியில் என்னவெல்லாம் பிரச்சனைன்னு சொல்கிறாங்களோ அந்த பிரச்சனை அதிமுக ஆட்சியிலும் இருந்தது. ஆனால் ஒரு பிரச்சனையை உயர்த்தி பிடிச்சிருக்கணும், அந்த பிரச்சனையை மட்டுமே தொடர்ந்து பேசியிருக்கணும், அந்த பிரச்சனையினால மக்களுக்கு வந்து திமுக ஆட்சி மேலே வெறுப்பு வந்திருக்கணும். அதை எடப்பாடி பழனிசாமி இனம் கண்டறிய விட்டுட்டாருங்க. அதனால இந்த ஆட்சி மாற்றத்துக்கு ஆன்டி இன்கம்பன்சியானது உருவாக்குவதற்கு எடப்பாடி பழனிசாமி களத்தை ரெடி பண்ணாத விட்டுட்டாருங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு கூட்டங்கள் வருதுங்க. ஆனால் கருத்து கணிப்புகளை பாருங்களேன், நேற்று கூட கருத்து கணிப்பு வந்தது. திமுக கூட்டணிக்கு முப்பத்தி மூணு சதவீதம், அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தோரு சதவீதம், அதோட தவேகா சேர்ந்தா முப்பத்தி ஆறு சதவீதம், திமுக கூட்டணி விட மூன்று சதவீதம் அதிகமாகுது. அப்போ திமுக கூட்டணியை வீழ்த்த முடியும் அப்படின்னு ஒரு செய்தி வருது. அஞ்சு வருஷம் களத்தில் நின்று திமுக எதிராக அரசியல் செய்து திமுகவை ஒரு புள்ளியில வீழ்த்தணும், இதனால தான் திமுக வேண்டாம் அப்படின்னு மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்காம விட்டுட்டார் பாருங்க. அதுவே வருத்தமா இருக்கிறது. அது மட்டும் இல்லை, அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் திருமாவளவன் இடத்துல ஒரு கேள்வியை கேட்டிருக்கின்றார். தமிழ் மன்னர்களை பிடிக்காது அப்படின்னு சொல்ற, அவங்க தான் கோயில் இருக்கின்ற தமிழை தூக்கி எறிந்தாங்க, அவங்க தான் ஆரிய அடிமையாக மாறினாங்க அப்படின்லாம் சொல்ற, தமிழ் மன்னர்கள் மீது உனக்கு எந்த பற்றும் இல்லைன்னு சொல்ற. ஆனா திமுக இப்போது மன்னராட்சி தான் நடத்திக்கிட்டு இருக்குது. அந்த கோபாலபுரம் குடும்பத்தில் இருக்கிறாங்க இல்லையா, அந்த கோபாலபுரம் குடும்பத்தில் இருக்கிறவங்க யாராவது தமிழ் பெயர் வச்சிருக்காங்களா? ஸ்டாலின் அவர்களுக்கு தான் காரண பயிரான். அப்போ ஜோசப் ஸ்டாலின் உயிரிழந்து விட்டார், அவருடைய நினைவாக ஸ்டாலின் என்று பெயர் வைத்து விட்டார்கள். ஏன் அதற்கு பிறகாக இருக்கக்கூடிய யாருக்காவது ஒரே ஒரு ஆளுக்கு தமிழ் பெயர் வச்சிருக்காங்களா? திமுக குடும்பத்தில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் வடமொழி பெயர் வச்சுக்கிட்டு திருமாவளவன் அவங்களோட கூட்டணி வச்சுக்கிட்டு அன்றைய கால மன்னர்கள் வந்து அவமதிக்கிறாரு. அட மன்னர்கள் எப்படின்னா போட்டோம்யா, ஆயிரம் வருஷத்துக்கு முன்பாக அவங்க என்னவோ பண்ணிட்டு போனாங்க, அதை பற்றி நம்ம பேச வேணாயா. ஆனால் ஒரு குடும்பம் மொத்தமாக நாசம் செய்யப்பட்டிருக்கிறது, வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறது, பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாயிருக்கிறாங்க. இத்தனைக்கும் நம்முடைய நந்தனம் அரசு கலை கல்லூரியில் வந்து ஒரு பெண் பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாயிருக்காங்க. பட்டியலினத்தை சேர்ந்தவர் அந்த பெண்ணு. மூன்று பேர் சீரழித்திருக்கிறாங்க. மூன்று பேர் என்று சொன்னாங்க, ஆனால் அஞ்சு பேர் பிடிபட்டிருக்கின்றார்கள். ஸோ இன்னும் எத்தனை பேர் வந்து அந்த பொண்ணை சீரழிச்சாங்கன்னு தெரியல. திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் குரல் கொடுத்துருக்கணுமா இல்லையா? ஏன் குரல் கொடுக்கல? இல்லை இந்த ஆட்சியில் திருடே நடக்கலையா? கொலைகளே நடக்கலையா? குற்றங்களே செய்யலையா? திமுக ஆட்சியில் ஊழல் நடக்கவே இல்லையா?
ஸோ ஒட்டுமொத்தமாக திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய விஷயங்களை மறக்கடிப்பதற்கு நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, தமிழ் மன்னர்களே எனக்கு பிடிக்காது, அதாவது தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும் எதை சொன்னால் திசை திரும்பி விடுவார்களோ, திமுக மீது கோபப்படாமல் திமுக ஆட்சியின் தோல்விகளை பேசாமல் கடந்து போவாங்களோ, அதை திருமாவளவன் அவர்கள் அழகாக செய்கிறாருங்க. திருமாவளவன் தமிழ் மன்னருடைய பெயரே பிடிக்காது, அவங்க தமிழர்கள் வந்து இருந்தாலும் தமிழ்நாட்டில் தமிழை வளர்க்கலை, சமஸ்கிருதத்தை தான் வளர்த்தாங்க அப்படின்னு சொல்கிற திருமாவளவன் அவர்கள் அவருக்கு வைத்திருக்கின்ற பேரு தொல்காப்பியத்தில் வரக்கூடிய ஒரு சோழர் மன்னனுடைய பெயர் தான் இந்த திருமாவளவன். அதோட தன்னுடைய தந்தையாருக்கு பெயர் வச்சுக்கிறாரு தொல் திருமாவளவன். அந்த பெயர் யாருடைய பெயர்? தொல்காப்பியன் தானே பெயர் வச்சிருக்காரு. ராமசாமி தானே நம்முடைய தொல் திருமாவளவனுடைய தந்தையார் பெயர். ஆனால் அதை மாற்றிட்டு தொல்காப்பியன் தானே வச்சிருக்காரு. ராமசாமி கூட பரவாயில்லை, அவனாவது ஒரு சத்திரியன் என்று சொல்லுவாங்க. ஆனால் தொல்காப்பியன் ஒரு பிராமணன் அல்லவா? அவன் வேதத்தை அடிப்படையாக வச்சு தானே தொல்காப்பியத்தையே எழுதியிருக்கிறான். இலக்கண நூல் தான், ஆனால் அதில் எடுத்து ஆளப்பட்டிருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் வேதத்தில் இருக்கிறது தானே. முழுக்க முழுக்க ஆரியன் என்று சொல்லப்படுகின்ற பிராமணனுடைய பெயரை தன் தந்தையாருக்கு வச்சுட்டு ஆரிய அடிமையாக இருந்த தமிழக மன்னர்கள் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னு திருமாவளவன் சொன்னால் யார் ஏற்றுக்கொள்ள முடியும்? தமிழகத்தில் நடக்கக்கூடிய அக்கிரமங்களை திசை திருப்புறதுக்காக, அதுவும் சோசியல் மீடியாவில் யாராவது திமுக எதிராக பேசுனாங்கன்னா அவங்கள பிடிச்சி உள்ளே போட்டு குண்ட சட்டம் போட்டு ஏழு மாதம் எட்டு மாதம் உள்ளே அடைச்சி சர்வாதிகார ஆட்சி நடத்தக்கூடிய ஸ்டாலின் அவருடைய இமேஜை காப்பாற்றுறதுக்காக இப்படிலாம் பேசிக்கிட்டு திரியிறாரு. ஸோ அதனால தான் அண்ணாமலை அவர்கள் நம்ம சொன்னதெல்லாம் சுட்டி காட்டி, நீ வைத்திருக்கின்ற பேரும் ஆரிய அடிமையினுடைய பேர் தான், அதோட போச்சுன்னா உங்கள் அப்பாவுக்கு வச்சிருக்கின்ற பெயரும் ஆரியனுடைய பெயர் தான். திமுக குடும்பத்துக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்க தெரியுமா, அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா வாரிசுகளும் ஆரியத்தினுடைய சமஸ்கிருத பேரை தான் வச்சிருக்காங்க. அப்புறம் நீ என்னய்யா இல்லாத ஒன்றை, அதாவது தமிழக மன்னர்கள் என்னைக்கோ செத்து போயிட்டாங்க, இன்னைக்கு அவங்களை பற்றி பேச வேண்டிய அவசியமே இல்லை, அதை பேசி இன்னைக்கு திமுக ஆட்சி தோல்வி அடைந்து கிடக்கிறது எல்லா விதத்திலும், அதை மூடி மறைக்கிறியே அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து பதிலடி கொடுத்துருக்கிறாரு. ஸோ மொத்தத்தில் திமுக எப்போதெல்லாம் கெட்ட பேர் வருகிறதோ அப்போதெல்லாம் சர்ச்சைக்குரிய எதனா ஒரு விஷயத்தை பேசுவார் நம்ம திருமாவளவன் அவர்கள். அப்படிதான் இப்போவும் திசை திருப்புகின்ற அரசியலை முன்னெடுத்திருக்கின்றார். இன்னும் விரிவாக நம்ம எட்டி டாக்ஸ் சேனலில் பேசியிருக்கிறோம், அங்கே போய் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்தையும் பேசியிருக்கின்றார். கல்குவாரிக்கு போன செய்தியாளர்களை அடித்த விஷயத்தையும் கண்டித்திருக்கின்றார், திருமாவளவன் அவர்களுடைய விஷயத்தையும் கண்டித்திருக்கின்றார். ஸோ இண்டி கூட்டணியை பொறுத்த வரைக்கும் தேர்தல் நெருக்கத்தில் திமுக தவறுகளை எதிர்கட்சிகள் அதிகமாக பேசுவாங்க. அதிலிருந்து நம்மளை டைவர்ட் பண்ணுறதுக்கு இனி புது புது கண்டென்ட்டை கொடுப்பாங்க பாருங்க. அதெல்லாம் உங்களாலேயே சகித்து கொள்ள முடியாது, பிரமிப்பாக இருக்கும். இப்படிலாம் கூட பேச முடியுமா திமுகவை காப்பாற்றுறதுக்கு அப்படின்னு யோசிக்க வைக்கிற மாதிரி பேசுவாங்க. அப்படிதான் திருமாவளவனர்கள் இப்போது பேசியிருக்கிறது, தமிழ் மன்னர்களை அவமதித்திருப்பது. இந்த வீடியோ தொடர்பாக உங்கள் கருத்தை சொல்லுங்க. திமுகக்கு எதிராக ஒரே ஒரு கருத்தியலை உருவாக்க எடப்பாடி பழனிசாமி தவறிவிட்டாரா? பொத்தாம்பதுவாக தேர்தல் நெருக்கத்தில் இல்லாத தருணத்தில் திமுக மீது குற்றச்சாட்டு வைக்கிற மாதிரி இப்போ குற்றச்சாட்டு வச்சுட்டு கடந்து போறாரா எடப்பாடி பழனிசாமி? நம்பி வருகின்ற மக்களை ஏமாற்றுகின்றாரா? உங்க கருத்தை சொல்லுங்க. நன்றி.